நிச்சயமா சொல்றேன், விதியை வைத்து முதல்ல என் கழகத்தின் தொண்டன், உண்மையாக தொண்டன்.
இங்க பாரு,
இதே போல் யாரா செய்ய சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். நான் நான் இந்த டீம் நான் மொத்தம் அடிச்சுக்கிறேன்.
இருபத்தி ரெண்டு வயசு பையன், இங்க பாருங்க, இருபத்தி ரெண்டு வயசு பையன்
பாருங்க மிஸ்டர் விஜய், அங்கங்க வந்து உங்க மூஞ்ச வேணா பச்சை குத்துவானுங்க ரசிகனா. ஆனா இங்க வந்து பாருங்க தொண்டனா உதயசூரியன் சிம்பல நெஞ்சில குத்திருக்கா.
நெஞ்சில நெஞ்சில சுமக்கிறான்.
இதுதான் இளைஞர்கள், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொண்டர் கூட்டம்.
கொள்கை கூட்டம்.
உங்க பின்னாடி இருக்கிறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா ரசிகர் கூட்டம், ரசிகர் கூட்டம். கேம்பாவை வச்சிருக்காங்க இங்க. நீங்க வந்து நார்மலா வந்து இந்த ஃப்ரூட்டி மாசா வச்சு பாத்திருப்பீங்க, பட் இங்க வந்து கேம்பா ட்ரிங்க வச்சிருக்காங்க.
கேம்பா
நான் நினைக்கிறேன் இந்த மாவட்டத்தோட அமைச்சர் தாமோ அன்பரசன் வந்து பாத்தீங்கன்னா தீவிர அஜித் ஃபேனா இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஒரு மிகப்பெரிய அஜித் ரசிகரா இருப்பார் நினைக்கிறேன்.
அதனாலதான் வேற கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வைக்காம நான் வச்சா கேம்பாவை தான்டா வைப்பேன்ட்டு பாத்தீங்கன்னா கேம்பாவை வச்சிருக்காரு.
வேங்கடா கேம்பாவ.
அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஜய் ஒரு விஜய் இருக்குன்றாரு. உங்க வீட்டுல விஜயும் விஜயும் இருக்காங்களா?
எங்க வீட்டுல தென்னந்தோட்டம் தான் இருக்குது. அந்த தென்னந்தோட்டம் எதுக்குன்னா அணில ஓட்டுறதுக்கு.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மகாபலிபுரம் கிட்ட இருக்கிற திருவடந்தை அப்படின்ற ஊர்ல இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுக சார்பா, அதாவது சென்னை விழுப்புரம், இங்க பாருங்க தமிழ்நாடு முழுக்க கிடையாது, சென்னை மண்டலம் அப்புறமா விழுப்புரம் மண்டலம், இந்த இரண்டு மண்டலத்துல இருக்கிற இளைஞர் அணி நிர்வாகிகளோ மகளிர் அணி நிர்வாகிகளோ கிடையாது.
ஆமா, ஒரு மண்டலம் மண்டலம்
இந்த இரண்டு மண்டலத்துல இருக்கிற பிஎல்ஏ டூ, பிஎல்சி, அப்புறமா பிடிஏ, அப்புறமா பிஒய்ஓ.
பிடிஏ பிஒய்ஓ.
இப்ப நான் இந்த நாலு வார்த்தை சொன்ன பாத்தீங்களா, இந்த நாலு வார்த்தையை எடுத்துட்டு போய் விஜய் கிட்ட கேளுங்களேன்,
ம் யோ, நான் தொடக்கத்துல காமெடி பண்றேன்.
சார் பிஎல்சினா என்ன சார்ன்னு கேளுங்களேன், தெரியாது.
தெரியாது.
பிடிஏனா என்னன்னு கேளுங்களேன், தெரியாது.
அப்படியா?
பிஒய்ஓனா என்னன்னு கேளுங்களேன், தெரியாது.
அப்படியா என்னப்பா?
ஏன்னா அவருக்கு தெரிஞ்ச ஒரே வார்த்தை எது? அவங்க டீம்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரே வார்த்தை தான் பிஎல்ஏ டூ, அப்புறமா திமுக.
திமுக, அப்புறம் திமுக.
இந்த இரண்டு வார்த்தை தான் அவருக்கு தெரியும். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு மண்டலத்துக்குள்ள இருக்கிற B L A two, B L C, B D A and B Y O.
ஐயோ,
அதாவது பாத்தீங்கன்னா பிஎல்ஏ டூ யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவங்க தான் வந்து பாக முகவர்கள்.
ஏஜென்ட் சொல்லுவாங்க,
ஒவ்வொரு பூத்துக்குள்ளேயும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்குன்னு வச்சுப்போம். அந்த ஆயிரம் ஓட்டுக்கு முழு இன்சார்ஜ் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பிஎல்ஏ டூ.
அவங்க தான்.
அதுக்கப்புறமா என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பிஎல்சின்னு ஒண்ணு இருக்கு, அதாவது பூத் லெவல் கமிட்டி. இந்த பூத் லெவல் கமிட்டினா என்னன்னா, இந்த ஆயிரம் ஓட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆயிரம் ஓட்டை எப்படி பிரிக்கிறாங்கன்னா நூறு ஓட்டுக்கு ஒரு ஆளு.
ம் ஆமா, நூறு ஓட்டு ஒருத்தர்
எது நூறு ஓட்டுக்கு? அந்த நூறு ஓட்டுக்கு நீ தாண்டா இன்சார்ஜ், நீ தாண்டா பொறுப்பு அப்படின்ற வகையில ஆமா என்ன பண்றாங்கன்னா நூறு நூறு ஓட்டுக்கு ஒரு ஆளுன்னு பிரிச்சு பத்து பேர் வராங்க இந்த பூத் லெவல் கமிட்டியில.
இன்சார்ஜ். அந்த ஓட்டு தான் வாங்கி தரணும். ஆமா,
அப்புறமா என்ன பண்றாங்கன்னா பிடிஏ. இந்த பிடிஏனா என்னன்னு பாத்தீங்கன்னா பூத் டிஜிட்டல் ஏஜென்ட். அதாவது இந்த ஆன்லைன் வேலைகள் இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்யணும் பாருங்க.
ஆமா, அந்த பூத் சம்பந்தப்பட்ட வேலைகளை சுத்தி
ஆமா, டிஜிட்டல் ஏஜென்ட்டா ஒரு கோஆர்டினேட்டரா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிடிஏ இருப்பாரு. அப்புறமா இன்னொன்னு இருக்கு, அதுதான் பிஒய்ஓ. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பூத் யூத் ஆர்கனைசர்ஸ். அதாவது அந்த ஆயிரம் ஓட்டு அந்த பூத்துல இருக்குன்னா அங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் கோஆர்டினேட் பண்ண ஒரு நபர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூத் யூத் ஆர்கனைசர்ஸ்.
இளைஞரணி.
இதை தவிர்த்து ஒரு பூத்துலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து இளைஞர் அணியை போட்டிருப்பாங்க, பத்து மகளிர் அணியை போட்டிருப்பாங்க, பத்து கழக தோழர்களை போட்டிருப்பாங்க, ஐடி விங்ஸை போட்டிருப்பாங்க.
ஆமா, ஐடி விங்கு
ஸோ ஒவ்வொரு பூத்தா பாத்தீங்கன்னா இது பேர் தான் மைக்ரோ மேக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாப்பா? மைக்ரோனா மைக்ரோ சிப்புன்னு வாங்குங்கப்பா.
ஸோ இதுதான் ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்குன்னா அந்த ஆயிரம் ஓட்டை எப்படி கேட்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு பூத்தா மைக்ரோ மேக்ரோ லெவல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறதா யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக. இப்போ இங்க வரவங்களாம் யாருன்னு பாத்தீங்கன்னா சென்னை மண்டலம், விழுப்புரம் மண்டலம், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது தொகுதியில இருக்கிற இந்த ஆட்கள் தான் வர போறாங்க.
ஆமா, விழுப்புரம் மண்டலம்
இவங்க வந்து இளைஞரணி, ஆமா, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேருக்கு வராங்க.
மொத்தம் எத்தனை பேருன்னு சொல்லுப்பா. பயந்துட போறானுங்க.
அதாவது உங்களுக்கே நல்லா தெரியும், இப்பதான் நாலு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இளைஞரணி மாநாடு, மாநாடு கிடையாது, இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு.
ஆ, இளைஞரணி மாநாடு இல்லப்பா, தப்பு தப்பா சொல்றது. என்ன மாநாடுன்னுங்கிற? நிர்வாகிகள் சங்க சந்திப்பு
வெறும் நிர்வாகிகளே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த தெற்கு பகுதியில ஒண்டி கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் பேர் சேர்ந்தாங்க.
ஒன்னே கால் லட்சம்.
இப்போ நாலு நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருப்பியும் வந்து ஒரு மண்டல மாநாடு மாறி
இப்போ மாநாடுனா என்னதுப்பா? எனக்கு ஒன்றும் புரியலப்பா.
ஒரு பாக முகவர் கூட்டம் ஒண்டி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் இங்க குவிய போறாங்க.
மாநாடா என்னது இது?
அதாவது நாற்பத்தொன்பது தொகுதியில இருக்கிறவங்க மட்டும்தான் இவங்க தான் இந்த நாற்பத்தொன்பது தொகுதியில இருக்கிற வாக்காளர்களை அப்ரோச் பண்ண போறவங்க. சோ என்ன நடக்குது உள்ள, என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படின்றத டீடைல்டா நிகழ்ச்சிக்குள்ள போய் பார்ப்போம் வாங்க.
பார்க்கலாம் வாங்க.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர் டி ஷர்ட் போட்ட போர் வீரர்கள் இங்க இருக்காங்க. இவங்க எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர்கள். இவங்களுடைய பணி என்னன்ட்டு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஆனா உங்களை மாதிரி எத்தனை ஆட்கள் இங்க இருக்காங்க ஆக்சுவலா?
நாங்கள் மொத்தம் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்கள், ஐநூறு பெண்கள், தனியாக பெண்களுக்காக.
ஓ, சோ பெண்களுக்கு தனியா வந்து பெண் போர் வீரர்களும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பெண் போர் வீரர்களாம் இருக்கிறாங்க, வீர தமிழ்ச்சிங்க.
அப்போ கிட்ட கிட்டத்தட்ட பாருங்க ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போர் வீரர்கள் இங்க இருக்காங்க. உங்களுடைய பணி என்ன, உங்களுக்கு என்னென்ன வேலை இங்க கொடுத்திருக்காங்க ஆக்சுவலா?
எங்களுடைய பணி பார்த்தீங்கன்னா இங்கே வர கழக தோழர்களுக்கு வந்து எந்த நெரிசலும் இல்லாமல் அவங்கள அழகாக கூப்பிட்டு போய் உட்கார வைக்கிறோம். அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த ஒர்க்கெல்லாம் நாங்கள் கூட இருந்து பார்க்கணும்.
சோ எந்த நெரிசலும் இல்லாம அவங்கள ஃபர்ஸ்ட் கூட்டின்னு போய் உட்கார வைக்கணும். அப்புறமா அவங்களுக்கு இன்கேஸ் தண்ணி தேவைப்பட்டாலும் சரி, இல்ல ஸ்நாக்ஸ் தேவைப்பட்டாலும் சரி, இவங்க அந்த இடத்துல இருந்து போய் எங்கெங்க இருக்கோ அரேஞ்ச் பண்ணி கொடுக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய பொறுப்பு.
இவங்க தான் எதுவா இருந்தாலும் இவங்க தான் இன்சார்ஜ்.
சரி, ஆமா, எது நடந்தாலும் இவங்க தான் இன்சார்ஜ். இப்போ எப்படி ஆர்கனைஸ் பண்ணிருக்கீங்க? ஒரு ஒரு பேக்குன்னு எத்தனை பேர் இருக்கீங்க ஆக்சுவலா?
ஒரு பேக் வந்து அஞ்சு பேர், குறைஞ்சது ஒரு பத்து பேர்கிட்ட வச்சிருக்கிறோம்.
சோ ஒவ்வொரு பேர்லயும் பத்து பேர் இருக்கீங்க. அப்போ ஒவ்வொரு பேர்லயும் பத்து பேர் இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா டிவிகேவோட கூட்டம் நடக்க போகுது.
ம்
அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர் வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறாரு.
ஆர்மி.
ஆறு அவர் எல்லாரும் சாப்பிடாம இருக்கணும், ஆறு அவர் எல்லாருமே தண்ணி குடிக்காம இருக்கணும், இருப்பியா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுத்திருக்காரு. நீங்க எப்ப சாப்பிட்டீங்க?
அந்த மாதிரி கிளாஸ் எடுத்தீங்களா?
சாப்பிட்டீங்களா இல்லையா?
நாங்கள் இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கம கமன்னு பிரியாணி சாப்பிட்டோம்.
ஓ, நீங்க சாப்பிடலாமா? அப்போ பாருங்க, இங்க இருக்கிறவங்க சாப்பிடலாமா?
ஆ
தண்ணி குடிச்சிங்களா?
தண்ணி குடிச்சீங்களா?
அருமையாக குடித்தோம். கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க.
அட இதோ பாருங்க, திமுக கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆறு அவர் சாப்பிடாம இருக்க தேவையில்ல, ஆறு அவர் தண்ணி குடிக்காம இருக்க தேவையில்ல, எல்லா வேலையும் அவங்க செஞ்சுக்கிட்டு இந்த வேலையும் அவங்க பார்க்கலாம். சரிண்ணா, இப்போ முடிஞ்சு போகும்போது உங்களோட வேலைகள் என்ன? இது ஃபுல்லாத்தையும்
இதே மாதிரி தான் எந்திரிச்சு போகிறவங்க எந்த நெரிசலும் இல்லாமல் அவங்க அவங்கள ஏரியாவுக்கு போகிறதுக்கு கரெக்டான அவங்களுக்கு பா பாதை அமைச்சு நெரிசலே இல்லாமல் அவங்க போகணுன்னு.
நெரிசலே இல்லாம அவங்கள அனுப்பி வைக்கிறது தான் இவங்களோட வேலை. இதே மாதிரி இந்த ஒருங்கிணைப்பாளர்களை விஜய் வந்து கரூர் கூட்டத்துல போட்டு இருந்தால் அந்த நாற்பத்தொரு உயிரிழப்பு இன்னைக்கு நடந்திருக்காது.
இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்குமா?
ஏன்னா இங்கேயும் காவல் அதிகாரிகள் இருக்காங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் போலீஸ் இருக்காங்க. பட் ரெண்டாயிரம் போலீஸ் இருந்தா மட்டும் என்ன, நம்மள மாதிரி ஒருங்கிணைப்பாளர்களும் இருக்கணும்.
தொண்டர்களும் கட்டுப்பாடோட இருக்கணும்.
அப்பதான் அப்பதான் எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க திமுக போட்டிருக்கு.
அதில் ஒன்று நாங்கள் சொல்லிடணும், நாங்கள் தற்கொலை கூட்டம் இல்லை, தன்மானம் உள்ள கூட்டம்.
ஆஹ்
கேட்டுக்கோங்கப்பா.
இங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சேர்லயும் ஸ்நாக்ஸ் பேக் இருக்குங்க.
எல்லா இடத்துலயும்
அதாவது ஏன் இந்த ஸ்நாக்ஸ் பேக்கை நாங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றோம்னா, சில கட்சி கூட்டங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி கூட வைக்காம சாகடிச்சு அனுப்புவாங்க.
எந்த தண்ணி கொடுப்பாங்க அதை சொல்லு.
பாத்ரூம் தண்ணி தான் கொடுப்பாங்க அங்க கூட. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா சேருக்கு சேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இப்போ என்னென்ன இருக்கு அப்படின்றத இங்க வந்து நம்ம டீட்டெயில்டா பார்ப்போம்.
இங்க ஃபர்ஸ்ட் புக்கு
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா புக்கு. ஏன்னா இங்க வர யாருமே தற்கூரி கூட்டங்கள் கிடையாது, இங்க வரவங்க எல்லாம் கொள்கைவாதிகள்.
கிடையாது, இதெல்லாம் படிக்கணும்.
சோ வந்துட்டு இங்க பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறதுக்கு யாரும் வரல, உக்காந்தி அவங்க படிக்கட்டும் திமுக என்னென்ன செஞ்சிருக்கு அப்படின்றதுக்காக திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புக் இருக்கு.
ஆமா, செஞ்சிச்சு திராவிட மாடல் அரசு ஆட்சி.
ஒவ்வொரு டிலே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துண்டு
அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு துண்டு, அதாவது இந்த துண்டு எதுக்குன்னா அவங்க தோல் மேல மரியாதையா போட்டுக்கிறதுக்கு.
போட்டுக்கிறதுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஆமா, இதை வந்து பாத்தீங்கன்னா தூக்கி போட்டுக்கின்னு டான்ஸ் ஆடிலாம் இருக்க மாட்டாங்க.
அடுத்த டிலே போடுங்க.
ஸோ தோல் மேல இப்படி மரியாதையா போட்டுக்கிட்டு கெத்தா உக்காடுறதுக்காக இந்த துண்டு.
கெத்தா கெத்தா போறது தான் துண்டு.
அப்புறமா பாருங்க உங்களுக்கு ஒரு ஸ்வீட் இருக்கு.
ஸ்வீட், அப்புறம் பொரி பாக்கெட்,
அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொரி பாக்கெட் இருக்கு, காரமா மிச்சர் இருக்கு,
அப்புறம் மிச்சர்,
கட் பண்ண சொல்லிட்டு
அப்புறம் பிஸ்கெட்.
பிஸ்கெட் இருக்கு. அதாவது பாருங்க உங்களுக்கு யூனிபிக் கேஷ்யூ பாதாம் பிஸ்கெட் வேற இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானது.
கேம்பா.
அதாவது கேம்பாவை வச்சிருக்காங்க இங்க. நீங்க வந்து நார்மலா வந்து இந்த ஃப்ரூட்டி மாசா வச்சு பார்த்திருப்பீங்க, பட் இங்க வந்து கேம்பா ட்ரிங்கை வச்சிருக்காங்க.
ம் கேம்பா
நான் நினைக்கிறேன் இந்த மாவட்டத்தோட அமைச்சர் தாமோ அன்பரசன் வந்து பாத்தீங்கன்னா
மொத்தம் ஆறு டிலே போட்டுங்களா?
ஒரு மிகப்பெரிய அஜித் ரசிகரா இருப்பார் நினைக்கிறேன்.
தீவிர அஜித் ஃபேனா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வேற கூல் ட்ரிங்க்ஸ் தான் வைக்காம நான் வச்சா கேம்பாவை தான் நான் வைப்பேன்ட்டு பாத்தீங்கன்னா கேம்பாவை வச்சிருக்காரு.
வைங்கடா கேம்பாவ. ம்
ஸோ கூல் ட்ரிங்க்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி வாட்டர் பாட்டிலும் இருக்கு.
பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்,
ஸோ ஏன் இதெல்லாம் வைக்கிறாங்கன்னா, ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் மீட்டிங் நடக்க போகுது. இது எல்லாமே இங்க வரவங்களுக்கு சோர்வடையாம பார்த்துக்கணும். ஏன்னா அவன் நம்ம பேச்சை கேட்க வந்திருக்கிறான்னு தொண்டர்களுக்கு அவங்க கொடுக்கிற ஒரு மரியாதை இது.
உண்மை.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், எல்லா சேர்லயும் வந்து snacks bag including water bottles இருக்கு.
அது
பட் எல்லா பேஸோட சைட்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி வந்து வாட்டர் பாட்டில்ஸையும் அடுக்கி வச்சிடுறாங்க.
அங்கங்க வச்சிருப்பாங்க.
ஏன் இதை அடுக்கி வைக்கிறாங்கன்னா, அங்க இன்கேஸ் அந்த தண்ணி வாட்டர் பாட்டிலும் ஜூஸும் காலி ஆயிடுச்சுன்னா இங்க வந்து நீங்க எடுத்து குடிச்சிக்கலாம்.
இங்க வந்து எடுத்து குடிச்சிக்கலாம் நீங்க.
யாரும் தண்ணி இல்லாம செத்து போக கூடாது அப்படின்றதுக்காக தான் பாத்தீங்கன்னா எல்லா பேஸ்லயும் இந்த மாதிரி தண்ணி வாட்டர் பாட்டில் அங்கங்க இருக்கு.
ஓ, எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்கலாம் நீங்க.
இங்க வந்து பாத்தீங்கன்னா வெயில் வந்து ஜாஸ்தியா அடிக்குதுங்க. கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஏழு ஹவர் நிக்க வச்சு நாற்பத்தோரு உயிரை சாவடிச்சாரு விஜய். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா வெயில் ஜாஸ்தியா இருக்கிற காரணத்தால அவங்க கூட வர நிர்வாகிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடைய கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்காங்க.
எல்லாருக்குமே
அவங்க நம்ம வந்து கேட்போம் என்னதான் இதுன்னு. ஆனா எந்த தொகுதியில இருந்து வரீங்க நீங்க?
நாங்கள் சேப்பாக்க திருவல்லிக்கேணி, சென்னை மேற்கு மாவட்டம், நூற்றி பத்தொன்பதாம் வட்டம், எங்கள் வார்டு கவுன்சிலர் இவங்க.
இவங்க தான் வார்டு கவுன்சிலரு. சோ சேப்பாக்கம் தொகுதி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தொகுதியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்காங்க. இந்த ஐடியா வந்து யார் கொடுத்தா ஆக்சுவலா உங்களுக்கு இந்த கொடையோட வரணும்? அண்ணன் வந்து வட்ட செயலாளர் நீங்க?
ஹீரோ
அண்ணன் அண்ணன் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐடியாவை கொடுத்திருக்காரு.
பாடிய பாடலை பாராட்டி மாவட்ட செயலாளர் மா சுப்பிரமணியன் அவர்கள் சார்பிலே பெருங்குடி ரவிச்சந்திரன் பகுதி செயலாளர் ஏ மதியழகன்
சரிண்ணா, இப்போ இங்க வந்திருக்கிறவங்க எதுக்காக வந்திருக்காங்க, இங்க என்னதான் நடக்கும், நடக்க போகுது?
மொத்தத்தில் விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும், அதுதான் எங்களோட கான்செப்ட்.
ஆகியோர் இணைந்து ரூபாய் இரண்டாயிரத்தினை அன்பளிப்பாகவும், மாவட்ட கழக துணை செயலாளர் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சென்னை வடகிழக்கு மாவட்டம் டி ராமகிருஷ்ணன் அவர்கள் ரூபாய் இரண்டாயிரத்தினை அன்பளிப்பாக தந்திருக்கிறார்.
இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இரநூறு தொகுதி, இரநூத்தி முப்பத்தாறு தொகுதியில் இரநூறு தொகுதி வந்து இந்த வாட்டி எங்கள் தலைவர் வின் பண்ணுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாதிரி பாகமுகவர்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா பல தடவை நடத்திருக்காரு எங்கள் தலைவர். ஆனால் நாங்கள் எந்த அளவுக்கு எழுச்சியா இருக்கோம், எங்கள் தொண்டர்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் எழுச்சியை காமிச்சுட்டு இருக்கோம்.
இப்போ நான் இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து விஜய் என்ன சொல்றாருன்னா, நாங்க தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளில போறோம், இங்க ரெண்டே பேருக்கு நடுவுல தான் போட்டி, டிஎம்கே ஒன்னு டிவிகே ஒண்ணுன்றாரு. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஜய் ஒரு விஜய் இருக்கேன்றாரு. உங்க வீட்டுல விஜயும் விஜயும் இருக்காங்களா?
எங்கள் வீட்டில் தென்னந்தோட்டம் தான் இது. அந்த தென்னந்தோட்டம் எதுக்குன்னா அணில ஓட்டுறதுக்கு, அணில் குஞ்சுகளை ஓட்டுறதுக்கு.
அப்போ அப்போ இல்ல, இங்க இருக்கிற யாராவது வீட்டுல விஜயும் விஜயும் இருக்காங்களா?
அடி
நான் அதை பத்தி கேக்குறதே தப்பு. இல்ல இல்ல இல்ல, இப்ப எல்லாருமே சொல்றாங்களே சேப்பாக்கம் தொகுதியில விஜய் நின்றா ஜெயிப்பாரு ஜெயிப்பாரு.
ஏங்க முதல்ல விஜய் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு நடந்ததுக்கு வந்து வெளியே நிக்க சொல்லுங்க, அப்புறம் சேப்பாக்கத்துல வந்து நிக்கட்டும்.
அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தர் பின்னால இருந்து சொல்றாரு, பிறக்காத குழந்தைகள் தான் விஜய், இங்க பிறந்து நடமாடுற எல்லாருமே திமுகவா தான் இருப்பாருன்றாங்க. அதே மாதிரி இப்ப விஜய் வந்து திமுகவை ஊழல் சக்தின்னு சொல்றாரு, அது எப்படி பாக்குறீங்க?
ஏங்க அவரு தாங்க ஊழல் சக்தி. அவர் வாங்குற காரை டாக்ஸ் கட்ட மாட்டாரு. என்னங்க காருக்கு டாக்ஸ் பண்ணாத ஒருத்தவர் ஊழல் சக்தியை பத்தி பேசுறான், அவனா தகுதியே இல்லைங்க சார். முதல்ல சினிமால போயிட்டு அவனை சுத்தி இந்த கேமராமேன் லைட் மேன் வேலை செய்ய பாத்தீங்களா, அவங்களுக்கு உதவி செய்யட்டும், அதுக்கப்புறம் மக்களுக்கு வரட்டுங்க.
இப்போ விஜய் வந்து போடுற வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பல கோடி பேர் பாக்குறாங்க. அதே மாதிரி விஜய் வந்து பாத்தீங்கன்னா நல்லா டான்ஸ் ஆடுறாரு, விஜய் வந்து அழகா இருக்காரு, சிஎம் ஆக்குங்கன்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
ஏங்க விஜய் டான்ஸ் ஆடுறதுக்கு நாங்க தெருமுனை கூட்டம் போடுவோம், அது வேணா கூப்பிட நாட்டு போட்டோம்.
இல்லங்க, ஏங்க விஜய் மாதிரி உங்க தலைவர் டான்ஸ் ஆடுவாரா?
நான் கூப்பிடுறேன், நான் கண்டிப்பா கூப்பிடுறேன். ஏங்க எங்க தலைவர் டான்ஸ் ஆடுவாருங்க, நாட்டை ஆளுவாருங்க, நாட்டை ஆளுவாரு, நாட்டை ஆளுவாரு, எங்க தலைவர் நாட்டை ஆளுவாரு.
சோ நாட்டை ஆள்றவரு மு க ஸ்டாலின், டான்ஸ் ஆடுறவர் வந்து பாத்தீங்கன்னா
டான்ஸ் ஆடுறவரு அலி குஞ்சி விஜய்.
உங்கள் விஜய்.
உங்கள் விஜய். சரி, லாஸ்டா எதனா ஒரு கருத்து சொல்றீங்களா?
அம்மா பேசுங்கம்மா, நீங்க
இல்ல அவங்க பேச மாட்டோம்.
தெருக்கூத்தாடி விஜயா.
ஏங்க இப்போ இந்த வாட்டி வந்து எல்லா தொகுதியிலையும் விஜய், மதுரை விஜய், திருச்சி விஜய் அப்படின்னாரு. நாங்க என்ன சொல்றோன்னா, நீ வேலைக்கு ஆகாத ஒரு பீஸு. எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்காருல்ல, அவர் லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணுவார். இந்த எலெக்ஷன்ல லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுவாரு. அதாவது நீ படம் படம் ஓடாது, முடிஞ்சா போய் படம்னா நடி, ஓ இது அது கூட வேலைக்கு ஆகாது.
எந்த படம் ஓடுது இல்ல. இப்போ
வேணா நாங்கள் சப்போர்ட் பண்றோம், வேணா படம் பார்த்து எலெக்ஷனுக்கு வராத தம்பி. அதான்
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் தான் ஜெயிப்பா?
எங்க தலைவர் திராவிட முன்னேற்ற கழகம் தாங்க வின் பண்ணோம். நிரந்தர நிரந்தர ஆட்சி அமைக்க போறது எங்க தளபதி மு க ஸ்டாலின் தான். துணை முதலமைச்சர் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தாங்க. எலி குஞ்சிக்கும் இந்த தேன் குஞ்சிக்கும் விஜய் வந்து இப்ப என்ன தெருக்கு தாட்டுங்க.
அப்ப விஜய் விஜய்க்கு என்ன பொறுப்பு? நன்றி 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 ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு இளைஞர் நம்ம கிட்ட இருக்காரு.
நன்றி நன்றி, தேங்க்யூண்ணா.
அவர்கிட்ட வந்து இது என்ன கூட்டம்னு ஃபர்ஸ்ட் கேட்கலாம். ஏன்னா தெரிஞ்சுதான் வந்திருக்காரான்னு நம்மளுக்கு தெரியணும்ல. இது என்னதான் கூட்டம், இங்க என்னதான் நடக்க போகுது?
அதாவது வந்து எங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு வாக்குச்சாவடிக்கு சிறப்பு மாநாடை இங்கு மிக பிரம்மாண்டமாக திருவண்ண திருவடந்தலையில் நடைபெற்றிருக்கிறது. இதில் நாங்கள் எல்லா கழக தோழர்களும் அனைவரும் இதில் கலந்து கொண்டு கழகத்தின் முதல் வெற்றிக்காக நாங்கள் அயராது உழைத்து மீண்டும் தளபதியாரை ஆட்சியில் அமர வைப்போம். அண்ணன் இளந்தலைவர் அண்ணன் வாழ்க வாழ்க வாழ்க.
தம்பி விஜயோட பயங்கரமா பேசுறா போலியாப்பா.
விஜய்க்கு கூட ஏ போர் சீட்டு குத்தாதான் பேசுவாரு. இங்க தம்பி வந்து பாத்தீங்கன்னா அருமையா தமிழ்ல அச்சு தள்ளுறாரு. சரி, திமுக இந்த அஞ்சு வருஷம் என்னத்தை செஞ்சுச்சு?
என்னதான் செஞ்சிரு என்று கேட்காதீங்க. ஏன்னா இது வரையும் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு பயனாளிகளும் வீட்டில் ஒரு ஒருத்தரும் செஞ்சிருக்காங்க. நான் வந்து சிறிய நான் சின்ன வயசுல இருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பத்து வயசுல இருந்து இன்னைக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் திமுக ஒரு கொள்கையில ரத்தத்துல ஊறி கருப்பு சிவப்பு கொடிதாய உயிர், கருப்பு சிவப்பு கொடிதாய உயிர். உங்களை போல நடிக்கிறதுக்கு நாங்கள் இந்த ஆட்சிக்கு வரலை. நாங்கள் மக்களின் ஒவ்வொரு திட்டங்களையும் செயல்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் கழகத்தின் முதல்வர் அண்ணன் தளபதியார் தான் மீண்டும் முதல்வர் ஆவார் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, ஒரு ஒரு சில திட்டங்களை சொல்லுங்க, திமுக என்ன செஞ்சுச்சுன்னு சொல்லுங்க.
முதலில் நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், அடுத்து கலைஞர் கனவு இல்லம் போன்ற பல திட்டங்களை அண்ணன் அண்ணன் தளபதியார் அவர்கள் தினந்தோறும் மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறார். இது யாராலையும் மறுக்க முடியாது, மறுக்கவும் முடியாது.
இல்லையே, விஜய் சொல்றாரு நீங்க எதுவும் செய்யலன்ட்டு.
ஏங்க அவரு சொல்லுவாருங்க, அவருக்கு என்ன மக்கள் இது வரைக்கும் பனையூர்ல உட்காந்துக்கின்னு வீட்டுல உட்காந்துக்கின்னு தான் அவரு பிரச்சாரம் பண்றாரு. ஏன் நிறைய எங்க எங்களை மாதிரி கழக தோழர்கள் உள்ள வந்து மக்களுக்கு இடத்துல களத்துல நின்று பேசியிருக்காரா? ஒரு வாட்டியாவது சொல்லுங்க. ஒரு மீடியால பண்ணிருக்க பேசியிருக்காரா சொல்லுங்க. எங்க கழக தலைவர் தினந்தோறும் அயராத உழைத்து மீண்டும் தமிழகத்தை எங்களை காக்கின்ற ஒரே மகத்தான தலைவர் அண்ணன் தளபதியார் மட்டும்தான்.
இப்போ உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க?
நானே, எங்க அம்மா, எங்க அக்கா.
மூணு பேரா? இப்போ வீட்டுல விஜய் என்ன சொன்னாரு போன மீட்டிங்லன்னா, ஒவ்வொரு வீட்லயும் விஜய் இருக்காரு விஜய் இருக்காருன்னு சொல்லியிருக்காரு. உங்க வீட்டுல விஜயும் விஜயும் இருக்காங்களா?
இல்லையே, அப்படி யாரும் எங்க வீட்டுல யாருமே இல்லைங்க.
என்ன விஜய்?
எங்க எங்க குடும்பத்துல அண்ணன் தளபதியார், இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி அண்ணன் மட்டும்தான் என்றைக்கும் மக்களுக்கு அவரு முகந்தான் அவர் செய்வாங்க.
அப்ப விஜயும் விஜயம் இல்ல.
இல்ல ஏங்க அவரு ஃபர்ஸ்ட் வீட்டுல போயிட்டு நடிக்க சொல்லுங்க, இல்ல த்ரிஷா கூட எங்கன்னா போயிட்டு படத்துல நடிக்க சொல்லுங்க.
இப்போ உங்களை வந்து ஏங்க என்ன இப்படி சொல்றீங்க? விஜய் வந்து அவங்க தொண்டர்கள்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, விஜய் வந்து டான்ஸ் ஆடுறாரு, விஜய் வந்து நல்லா அழகா இருக்காரு, முதலமைச்சர் ஆகணும்னு சொல்றாங்க. உங்க முதலமைச்சர் டான்ஸ் ஆடுவாரா?
ஏங்க நாங்க டான்ஸ் ஆடுறதுக்கோ இல்ல பாட்டு பாடுறதுக்கோ அரசியலுக்கு வரல. நாங்க மக்களுக்கு அயராத உழைத்து ஒன்றுபட்டு அரவணைத்து இந்த மக்களுக்கு காக்குகின்ற ஒரே மகத்தான தலைவர் எங்கள் அண்ணன் தளபதியார் மட்டும்தான்.
உங்களுக்கு திமுக எவ்வளவு பிடிக்கும்?
சரிங்களா? நாங்க வந்து டான்ஸ் ஆடுறதுக்கோ இல்ல பாட்டு பாடுறதுக்கோ இந்த அரசியலுக்கு வரல. அரசியல்னா என்னன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட் விஜய்க்கு? அரசியலுக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா? நான் கேக்குறேன்.
திமுக பவள விழா பாப்பான்றாரப்பா, பவள விழா பாப்பான்றாரு திமுக.
ஆ நீங்க பாருங்க, நான் நிச்சயமா சொல்றேன், விதி வைத்து முதல்ல என் கழகத்தின் தொண்டன், உண்மையாக தொண்டன்.
பாரு,
இதே போல் யாரா செய்ய சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். நான் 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 ஒத்த வச்சுக்கிறேன்.
இருபத்தி ரெண்டு வயசு பையன்,
பாருங்க மிஸ்டர் விஜய், அங்கங்க வந்து உங்க மூஞ்ச வேணா பச்சை குத்துவானுங்க ரசிகனா, ஆனா இங்க வந்து பாருங்க தொண்டனா உதயசூரியன் சிம்பல நெஞ்சில குத்திருக்கா.
இருபத்தி ரெண்டு வயசு பையன் நெஞ்சில நெஞ்சில
இதுதான் இளைஞர்கள், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொண்டர் கூட்டம்.
கொள்கை கூட்டம்.
உங்க பின்னாடி இருக்கிறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா ரசிகர் கூட்டம், ரசிகர் கூட்டம். சரி, நீங்க வந்து ஊழல் கட்சின்றாரு, ஊழல் கட்சி
தொண்டர்கள் கூட்டம். ஏங்க ஊழல் கட்டினா நிரூபிக்க சொல்லுங்க, யாரா இருந்தாலும் சரி நிரூபிக்க சொல்லுங்க. எங்க தலைவர் என்ன ஊழல் பண்ணார் சொல்லுங்க.
அவர் அவர் தூய சக்தியா நீங்க ஊழல் கட்சின்றாருப்பா.
ஏங்க, ஃபர்ஸ்ட் அவங்க கட்சியின் கொள்கை சொல்ல சொல்லுங்க. என் கட்சி கொள்கை தெரியும். அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமுற்ற சமுதாயத்தை என்றும் எதிர்ப்பு அமைப்போம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்மையை ஒழித்து வறுமை வறுமையை ஒழித்து வன்மையை காப்போம் என்று ஐம்பெரும் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி ஐம்பெரும் ஒழுக்கங்களை சொல்ல சொல்லுங்க.
மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி.
யாருன்னா என் கட்சியில என் கழகத்தின் வரலாறு இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னென்ன சாதனை படிச்சுக்கிறீங்க எல்லா கழக தோழர்கள் எல்லா அனைவருக்கும் தெரியும். அதனால சொல்றேன், மீ தேவையில்லாத எங்க தலைவரையோ எங்க இளந்தலைவரையோ பத்தி விமர்சனம் செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா என்ன போல தொண்டர்கள் யாரா இருந்தாலும் உங்களை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி.
அஸ் யூஷுவல் பாத்தீங்கன்னா திமுக வரவேற்பை பத்தி சொல்லவே தேவையில்லை. இங்க பாருங்க, வழி எங்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாழை மரத்தை வச்சு, வெறியும் வாழை மரம் இருக்காதுங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா கொலை ஃபுல்லா உங்களுக்கு வாழைக்காய் தான் இருக்கும்.
மீண்டும் பிரம்மாண்டம். வாழைக்கா
திருப்பியும் சொல்றேன், இன்னைக்கு இந்த நியூஸ் சேனல்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இத இந்த இளைஞரணி சகோதரர்களும் இல்ல கழக தோழர்களும் எடுத்துட்டு போவாங்க பாருங்க.
திருடின்னு போயிட்டான்னு சொல்றானுங்க.
அதை உடனே இவங்க என்ன போடுவாங்கன்னா, இதோ பாருங்க திமுக காரங்க எப்படி வாழைக்காவை எடுத்துட்டு ஓடுறாங்க பாருங்க அப்படின்ட்டு இந்த நியூ மியூசிக், இந்த சோக மியூசிக்கை போட்டு அப்படியே ட்ரெண்டிங் பண்ணுவாங்க.
ஆ, இதெல்லாம் மியூசிக்கை போட்டு வானுங்க, போட்டு
அத்தனை நியூஸ் சேனலுக்கும் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த மரத்துல கொலை ஃபுல்லா வாழைக்காவை ஏன் வச்சிருக்காங்கன்னா, இங்க வரவங்க எடுத்துட்டு போறதுக்காக தான் வச்சுட்டு இருக்காங்களே தவிர்த்து இது இங்கே நின்னு இங்கே பொசுக்கி போட்டோம் கெட்டு போட்டோன்றதுக்காக வைக்கல.
அது அவங்களுக்கு தான், அது வேற எதுக்குமே இல்லை.
ஏன்னா வரும் கழக தோழர்கள் எடுத்துட்டு போட்டோம், அவங்க வீட்டுக்கு போய் அது ஒரு பயனா இருந்தா சந்தோஷம்தான் அப்படின்றதுக்காக தான் இதை வச்சிருக்காங்களே தவிர்த்து, இந்த நியூஸ் சேனல்ஸ் வந்து சாயங்காலம் இதை எடுத்துட்டு போகும்போது இந்த கேவலமான புத்திகளை மட்டும் வச்சுக்கிட்டு திருப்பியும் இதோ பாருங்க எடுத்துட்டு போயிட்டாங்க, இதோ பாருங்க.
ம், யூஸாக இருக்கட்டுமே, எதுக்கு இந்த புத்தி? ஆ, ஓ, இது அவங்களுக்கு தான்ப்பா.
திருப்பி சொல்ற பாசே, எதுவும் வைக்காம ஆட்களை சாகடிக்கிற கட்சி இது கிடையாது.
திமுக இல்லை,
அது டிவி கே, இது டிஎம்கே.
டிஎம்கே.
இங்க வந்து தொண்டர்களுக்கு என்னென்ன தேவையோ அவை அனைத்தும் உள்ளேயும் இருக்கும், வரவேற்பிலும் இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா முனையிலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இ டாய்லெட்ஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
அந்த இ டாய்லெட்ஸ்லயும் உங்களுக்கு ஆண்கள்னு இருக்கு, பெண்கள்னு இருக்கு, ஆமா எல்லாம் தனித்தனியா இருக்கு.
பெண்கள் தனித்தனியா
இது வந்து ஒரு அடிப்படை தேவைதான். என்னப்பா டாய்லெட்டெல்லாம் நீங்க காட்டுறீங்களப்பா அப்படின்னு கேட்பீங்க.
முக்கிய தேவைப்பா. ஆமாம்,
ஏன்னா சில கூட்டங்கள்ல இந்த மாதிரி இ டாய்லெட்ஸ் கூட வைக்காம சில கட்சிகள் வந்து கூட்டம் நடத்தி இருக்கு.
ம், உண்மை தானே.
அந்த கூட்டங்களுக்கு கிளாஸ் எடுக்க வேண்டியது நம்மளுடைய வேலை. ஸோ சுத்தி வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும், இப்ப இங்கேயும் இருக்கு, அந்த சைட்லயும் இருக்கு, அந்த சைட்லயும் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஆமா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வரனால அவங்களுக்கு டாய்லெட் யூசேஜஸ்க்காக பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ரோலே வந்து ஒரு ஐம்பது டாய்லெட் இருக்கு, அந்த ரோல ஒரு ஐம்பது, அந்த ரோல ஒரு ஐம்பது, அந்த ரோல ஒரு ஐம்பதுன்னு போட்டாலும் கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தி ஐம்பது டாய்லெட்ஸ் வந்து மினிமம் இருக்கு.
மூணு இடத்துல இருக்கு. இம்பார்ட்டன்ட். ஆமாம், ஐம்பது நூற்றி ஐம்பது வந்துடும் கரெக்டாக. ஆமாம்,
எங்களுக்கு தெரிஞ்சு, தெரியாம பேக் சைட்ல எவ்வளவு இருக்குன்னு தெரியல. ஸோ ஒரு கட்சி ஒரு மீட்டிங் நடத்துதுன்னா இதெல்லாம் அடிப்படை தேவைங்க. இதைய கூட நீங்க ஏற்படுத்தாம மீட்டிங் நடத்துனீங்கன்னா அப்புறமா நாற்பத்தோரு பேர்ல நானூறு பேர் கூட செத்து தான் போவான்.
தேவையை பூர்த்தி பண்ணணும். என்னங்க இது? கண்டிப்பா.